ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to hanzis kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog கொண்டு தான் பார்க்க போகிறோம். பெருநாளைக்கு முந்தின நாள் பெருநாள் எல்லாத்தையும் சேர்த்து குட்டியாக ஒரு vlog-ஆக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஹஜ்ஜி பெருநாள் எப்பயுமே கொஞ்சம் ஹரிபரியாக தான் இருக்கும். ஸோ ஸ்கூல் டைமில் வாரத்தால் வீட்டில் க்ளீனிங் வேலைகள் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ சாட்டர்டே சண்டே எல்லாமே நான் வேலைகள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருந்ததால் அதையுமே செஞ்சிட்ருக்கேன். ஸ்கூலில் எக்ஸாம் நடந்துகிட்ருக்கிறதால அயாட ஸ்டடி டேபிள் எல்லாமே ரொம்ப மெஸ்ஸியாக இருந்துச்சு. ஸோ அதையுமே ஓரளவு க்ளீன் பண்ணிட்டா கொஞ்சம் ரூமும் க்ளீன் ஆகிரும். ஒற்றையெல்லாம் தட்டி ஜன்னல் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அயாட ரூமை தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது எல்லாத்தையுமே கொஞ்சம் டஸ்டெல்லாம் துடைச்சி கொஞ்சம் க்ளீனாக அடுக்கி வச்சுட்டு அதுவுமே க்ளீன் ஆகிரும். அதோட பெருநாளைக்கு உடுப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சுருக்கேன் குட்டீஸ்ர உடுப்பை. ஸோ அது எல்லாத்தையுமே கழுவி காய வச்சு நாளைக்கு பெருநாளைக்கு ரெடி பண்ணணும். ஸோ அதோட கேக் ஆர்டர்ஸும் இருக்குது, அதையும் நைட்டுக்கு செஞ்சு வைக்கணும். அயாவுக்கு மெஹந்தி போடணும். நான் பெருநாளைக்கு முந்தின நாளே நான் மெஹந்தி போட்டுட்டேன், ரெண்டு நாளைக்கு முந்தியே. ஏண்டா கடைசியில் பெருநாள் அன்றைக்கு கொஞ்சம் பிஸி ஆகிறதால பெருநாளைக்கு எப்போவுமே மெஹந்தியே போடுபடுறல. அதனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மெஹந்தியெல்லாம் நான் போட்டுட்டேன். அயாவுக்கு மட்டும் போடலை, ஸோ அவக்கும் போடணும். ஸோ எல்லா வேலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். வீடு எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த அயாட ரூம், பெட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணாலே வீடு க்ளீன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய பெருநாளைக்கு முந்தின நாள் இருந்துச்சு. இதுக்கு நீங்கள்லாம் என்ன மாதிரியான வேலைகளை செஞ்சீங்க, அதோட உங்களோட இதெல்லாம் எப்படி போணுச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இந்த ஈதுக்கு எங்கேயெல்லாம் போனீங்கன்னும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பெருசாக எங்கேயுமே போகலை. பெருநாள்னாலே எல்லாருமே எங்கே சரி போவோம், இல்லைன்னா நம்மளோட வீட்டை கெஸ்ட்டு வருவாங்க. இந்த முறை எங்கள்கிட்ட வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. ஸோ மருதமுனையில் அம்மாட பிரதர்ஸ் இருக்கிறதால அவங்க வந்திருந்தாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வயல்வெளிக்கெல்லாம் போயிருந்தோம். ஸோ அதெல்லாமே எனக்கு வீடியோ ஷூட் பண்ண கிடைக்கல. இன்ஷா அல்லாஹ் நாங்களும் வயலுக்கு சாப்பாடாக்கி சாப்பிட்றதுக்கு போகிறேன் இருந்தால் அந்த வீடியோவை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட்டு வ்ளாகில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ மேசையை ஓரளவு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. டேபிள் வந்து இந்த மாதிரி தான் அவரோட ஸ்டடி டேபிளை நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஜூம் கிளாஸ் கொப்பிகள் எல்லாமே ஒரு சைட்டுக்கு, ஸ்கூல், அடுத்தது கிளாஸ், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். மாடல் பேப்பர், அவரோட டாய்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சாச்சு. நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இந்த மாதிரி டேபிள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பக்கத்துலேயே பெட்டையும் ஓரளவு க்ளீன் பண்ணிடலாம்னு அதையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ கிடைச்ச டைமில் எந்த அளவு க்ளீன் பண்ண முடியுமோ ஓரளவு க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த முறை ஈதுக்கு ஷாப்பிங் vlog வந்து ஷூட் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் அசாவை வச்சுட்டு ட்ரெஸ் எடுக்கிறதே ரொம்ப போராட்டமாக இருந்துச்சு. அவங்க அடம் பிடிக்கிறது, கத்துறது, இதனால் எந்த வீடியோவுமே ஷூட் பண்ண இயலாமல் ஆகிட்டு. ஸோ அதனால் எடுத்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே இன்றைக்கி கழுவணும். கழுவி போட்டால் தான் குட்டீஸுக்கு ரொம்பவே நல்லது. புது ட்ரெஸ்ஸை கழுவாமல் கண்டிப்பாக போடக்கூடாது. ஸோ கழுவும் போது உங்களுக்குமே அந்த வீடியோவில் என்னென்ன ட்ரெஸ் எடுத்துன்னு காட்டிடலாமேன்ட்டு தான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இது அசாக்கு எடுத்த ஷூ ட்ரெஸ்ஸு, ஒரு டெனிம் எடுத்திருந்தேன். இந்த மாதிரி தான் அதோட மாடல், அதோட ஒரு டிஷர்ட், அதுக்கு மேட்சிங்காக ஷூ, இந்த மாதிரி தான் ட்ரெஸ் இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருந்தாங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். எப்போவுமே குட்டீஸுக்கு நான் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வெளியூருக்கெல்லாம் போய் அலையிறதில்லை. polonnaruwa யில் தான் கூடுதலாக எடுப்பேன். சிஐபி, சாய்ஸ் பார்க், நதியாஸ். இப்போ தான் சாய்ஸ் பார்க் வந்து ஒரு லாஸ்ட் ஒன் இயராக இருக்குது. அதுக்கு முன்னாடி அயாக்கு எல்லாமே நான் எடுத்தது சிஐபியும் நதியாஸும் தான். ஸோ அங்கேயே நான் எடுத்துருவேன். சிஐபி, நதியாஸ், அதோட சாய்ஸ் பார்க் மூணுலேயும் தான் இவங்களுக்கு ட்ரெஸ்ஸு பார்த்து எடுத்திருந்தேன். பட் இந்த முறை பெருநாளைக்கு நிறைய ட்ரெஸ்ஸு வரல, கலெக்ஷன் கொஞ்சம் குறைவாக தான் இருந்துச்சு. ஸோ ஓரளவு சிம்பிளாக எந்த அளவு முடியுமோ அந்தளவு எடுத்திருக்கேன். இதுவுமே அயாக்கு எடுத்த ஃப்ராக். இதுக்கு டிஷர்ட் வந்து உள்ளுக்கு போட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும். பட் செட் ஆகலை. நான் நிறைய இடத்த தேடினேன், ஒயிட் டிஷர்ட் கிடைக்கல. ஸோ அதனால் டொப்பை எடுத்து வச்சுருந்தேன். இதை கிளாஸுக்கெல்லாம் போடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதோட மெட்டீரியலும் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அதோட டெனிமுக்கு போடுறதுக்காக இந்த மாதிரி ஒரு லாங் டொப்பும் அதோட ஒரு ஷர்ட்டும் எடுத்திருந்தேன். காலையில் பள்ளிக்கு போகும்போது டெனினோட இந்த டொப்பை உடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும். அதோட ஈவினிங் டைம் போடுறதுக்கு ஒரு ஷர்ட் மாதிரி டிசைனில் எடுத்திருந்தேன். அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இது மெட்டீரியல் ஷிஃபன் மெட்டீரியல், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே லுக்காக கலர்ஸுமே நல்லா இருந்துச்சு, டிசைனும் பிடிச்சிருந்துச்சு. அதனால் இதை எடுத்திருந்தேன். இதை நான் நதியாஸில் தான் எடுத்திருந்தேன். காலையில் பள்ளிக்கு போகும்போது டெனிம் இந்த டொப்பையும் போட்டு சோல் ரெப் பண்ணால் ரொம்பவே அழகாக இருப்பாங்கன்றதால இதை சாய்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து மூவாயிரம் மூவாயிரத்துலேருந்து நாலாயிரத்துக்குள்ளுக்கு இருந்துச்சு. மறந்துட்டேன் சரியான ப்ரைஸ் வந்து. அதோட இந்த டிஷர்ட்டும் ஷோர்ட்ஸும் வந்து அசாக்காக எடுத்திருந்தேன். ஸோ ரொம்பவே சாஃப்டாக அவங்களுக்கு வேர்க்காமல் இருக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸு தான் எடுத்திருந்தேன். இந்த ஷர்ட்டும் அயாக்காக எடுத்திருந்தது தான். ஸோ ரொம்பவே அழகான ஒரு மெட்டீரியல், பார்க்குறதுக்கு ரொம்பவே லுக்காக இருந்துச்சு. ஸோ இதை ஈவினிங் டைம் டென்னினுக்கு போடுறதுக்காக எடுத்திருந்தேன். அவங்களோட வாப்பிட மாட்டை போகும்போது போடுவாங்க. இதோட ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ இதுவுமே ரொம்ப அழகான ஒரு செட். அதோட அசாக்காக ஒரு ஃப்ரொக் எடுத்திருந்தேன். இது காட்டன் மெட்டீரியல். இந்த மாதிரி ஃப்ரொக்கு தான் அசா போடுவாங்க. ரொம்பவே ஹெவியாக இல்லாமல் பார்க்குறதுக்கும் சரி உடுக்கிறதுக்கும் சரி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ இருக்கிற டைம் வந்து ரொம்பவே ஹீட்டுன்றதால சாஃப்டான உடுப்புகள் தான் குட்டீஸ் விரும்பி உடுப்பாங்க. அதோட வீட்டை உடுக்கிறதுக்காக ஒரு ஸ்கர்ட் எடுத்திருந்தேன்.
அயாம்மா ஒரு ரேசரும் எடுத்திருந்தாங்க. அதோட கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்திருந்தேன் அசா அயா ரெண்டு பேருக்குமே. அசா வந்து எந்த ஒரு ஹெட்பேண்டுமே தலையில் போட விட மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு எதுவுமே கெப் பேண்ட் எதுவுமே எடுக்கலை. ஸோ இந்த மாதிரி அயாக்காக எடுத்திருந்தேன். இது இவ்வளவும் தான் எங்களோட பெருநாள் ட்ரெஸ்ஸு. ரொம்பவே சிம்பிளான ஒரு பெருநாளாக தான் இந்த பெருநாள் அமைஞ்சிருந்துச்சு. நானுமே எந்த அபாயாவும் எடுக்கலை. ஸோ டைம் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்ததால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு ஷாப்பிங்கை முடிச்சாச்சு. எப்போவுமே நோம்பு பெருநாளைக்கு நம்ம அதிகமாக ஷாப்பிங்ஸ் எல்லாம் போவோம். எப்போவுமே ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக எடுப்போம். பட் ஹஜ்ஜி பெருநாள் ரொம்பவே ஹரிபரியாக இருக்கிறதால ட்ரெஸ்ஸும் சரி ஸ்வீட்ஸும் சரி ரொம்பவே கம்மியாக தான் பண்ணுவோம். ஸோ பெருநாள் உடுப்பு எல்லாமே கழுவியாச்சு. ரொம்பவே அழகாக கழுவி காய வச்சு எடுத்து வச்சுட்டா நாளைக்கு போடுறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிரும். பெருநாள் ட்ரெஸ் எல்லாமே கையால் தான் கழுவுவோம். பட் இன்றைக்கி ரொம்பவே பிஸியான டேன்றதால மெஷினில் கொஞ்சமாக தண்ணி நிறச்சி டிட்டர்ஜென்ட் பவுடரையும் போட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு உடுப்பு எல்லாத்தையும் போட்டு எடுத்திருந்தேன். ஸோ ஈஸியாக வேலை முடியணுன்றதால. ஸோ புது ட்ரெஸ்ஸுன்றதால மிச்ச நேரம் நம்ம வாஷ் பண்ணிடலாம் தேவையில்ல. அதோட சின்ன பிள்ளைகளோட ட்ரெஸ்ஸை மெஷினில் போடும்போது ரொம்பவே டேமேஜ் ஆகும். ஸோ அதனால் நம்ம எந்த அளவு முடியுமோ அந்த அளவு கையால் கழுவி போட்டுட்டோம்னாலே ஈஸி. காஞ்சதுமே அதை பண்ணி மடித்து வச்சிட்டோம்னா நாளைக்கு காலையில் நமக்கு ஈஸியாக குளிச்சுட்டு புறப்படுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அயாக்கு எக்ஸாம் வந்தாலே அயாவை விட நான் தான் எப்போவுமே டென்ஷனாக இருப்பேன். அதனால் என்னோடய இன்டோர் பிளான்ட் எல்லாத்துக்குமே தண்ணி ஊற்றி ரெண்டு நாள் ஆகிட்டு. ஸோ ட்ரெஸ் எல்லாம் கழுவி காய வச்சுட்டு இன்டோர் பிளான்ட் எல்லாத்துக்குமே தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு இன்டோர் பிளான்ட்னாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு அதை மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். குட்டீஸ் இருக்காங்க, அதோட கேக் ஆர்டர்ஸும் செய்கிறேன். ஸோ எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணுறதுக்கு டைம் வந்து ரொம்பவே குறைவாக இருக்கும். ஸோ அதனால் எந்த அளவு முடியுமோ அந்தளவு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சிருவேன். ஸோ எல்லாத்துக்குமே தண்ணியும் ஊற்றி முடிச்சாச்சு, உடுப்புமே கழுவி காய போட்டாச்சு. இந்த மாதிரி தான் என்னோடய பெருநாளைக்கு முந்தின நாள் இருந்துச்சு. அதோட ஈவினிங்காகவும் ஆகிட்டு ஐயா வந்து பட்டாசெல்லாம் வேணும்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ கூட்டிகிட்டு போய் ஐயா அஸா நான் மூன்று பேருமே தேவையான பட்டாசு எல்லாமே வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கொளுத்தி ரொம்பவே ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பெருநாள் வைப்ஸை என்ஜாய் பண்ணுறாங்க குட்டீஸ் எல்லாமே. ஸோ நானுமே சேர்ந்து பட்டாசெல்லாம் கொளுத்தி இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிவிட்டு கேக் ஆர்டர்ஸ் எல்லாமே செஞ்சு கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ காலையில் அதை டெலிவரி கொடுத்துட வேண்டியது தான். பாருங்கள் ஐயாவோட ஃபேஸை, அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஸோ வேலைகள் எல்லாமே ஓரளவு முடிச்சிட்டேன். இப்போ ஐயாவுக்கு வந்து மெஹந்தி போட வேண்டிய வேலை இருக்குது. நல்லாவே லேட் நைட் ஆகிட்டு. ஸோ அவங்களுக்கு மெஹந்தியை போட்டுட்டு தூங்க வேண்டியதான். காலையில் இனி இதுக்கு குளிச்சுட்டு புறப்பட்டு பள்ளிக்கு போகணும். ஸோ இப்படி தான் எங்களோட பெருநாள் போணுச்சு. ஸோ உங்களோட பெருநாள் எப்படியெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டாடுவீங்கன்னு கண்டிப்பாக என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பட்டாசு எல்லாமே குட்டீஸுக்கு கொடுக்கும்போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஸோ பயப்படுற குட்டீஸுக்கு கண்டிப்பாக கொடுக்காம விட்டாலும் நல்லது தான். ஒரு வேளை கொடுத்தாலும் பக்கத்துலேயே நின்று ரொம்பவே சேஃபாக பட்டாசு வெடிக்கிறத கவனமாக பார்த்துக்கணும். இவ்வளவு நாளுமே அயாக்கு நாங்கள் பட்டாசு கையில் கொடுத்ததே இல்லை. இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, பயம் இல்லை, தாங்கன்னு கேட்கவும் கொஞ்சமாக கொடுத்துருந்தேன். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வெடித்து ரொம்பவே ஹாப்பியாக தான் பெருநாள் ஸ்டார்ட் ஆகினுச்சு.
பெருநாள்னால் இந்த மாதிரி பட்டாசு வெடித்தா தான் பெருநாள்னு சின்ன வயசுலேருந்தே நம்மளோட மனசில் ரெஜிஸ்டர் ஆகிட்டு, ஸோ இப்படி தான் எங்களோட பெருநாளை நாங்கள் வளமையாக கொண்டாடுவோம். நாங்கள் சின்னத்துலேருந்தே இப்படி தான் வாப்பா பட்டாசெல்லாம் வாங்கிட்டு வருவார். ஸோ இந்த மாதிரி நைட்டுக்கு பட்டாசெல்லாம் வெடித்து காலையில் பெருநாள் தொழுக போவோம். ஸோ அப்படி பண்ணும்போது தான் பெருநாள் மாதிரியே இருக்கும். ஸோ ரெடி ஆகிட்டு காலையிலேயே தொலை போயிட்டுருக்கேன். இப்படி தான் எங்களோட பெருநாள் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாருங்கள், இதுதான் என்னோடய மெஹந்தி. இது நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போட்டுட்டேன். பெருநாள் தொழுதுட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் முடிச்சுட்டு லஞ்சுமே சமைச்சாச்சு. லஞ்சுமே ரொம்பவே சிம்பிளாக. எப்போவுமே பெருநாளைக்கு பிரியாணி செஞ்சு போர் அடிச்சிடுச்சு. ஸோ அதனால் பாஸ்மதி ரைஸை வச்சு இன்றைக்கி நாங்கள் பால் சோறு சமைச்சிருந்தோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. பொதுவாக மஞ்சச்சோறுன்னு சொல்லுவோம். ஸோ அதை நம்ம கிரி சம்பாவில் தான் வளமையாக சமைப்போம். இன்றைக்கி நாங்கள் பாஸ்மதியில் ட்ரை பண்ணியிருந்தோம். ஸோ வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதோட பீஃப் கறி ஆக்கியிருந்தோம். அதோட கிரில் சிக்கன் இந்த மாதிரி தான் மெனு இருந்துச்சு. சலட் ரொம்பவே சிம்பிளான மெனு, டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏர்லியாகவே ஒரு லுஹர் டைமுக்கு சாப்பிட்டுட்டு தொழுதுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டும் எடுத்தாச்சு. எந்த ஒரு ஃபங்க்ஷனும் இல்லை. இல்லாட்டி ஊரில் விளையாட்டு போட்டியெல்லாம் வைப்பாங்க. ஸோ நோன்பு பெருநாளைக்கு விளையாட்டு போட்டியெல்லாம் வச்சதால் ஈவினிங் டைம் இந்த முறை எதுவுமே இருக்கல. ஸோ அதனால் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே தூங்கி எழும்பி மாமிட்டையும் போய் வந்தாச்சு. மாமிட்ட போகும்போது கிளிப்ஸ் எடுக்கலாம்னு இருந்தேன். பட் ஷூட் பண்ண கிடைக்கல ஸ்கூட்டியில் போனதால். ஸோ எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இந்த மாதிரி தான் எங்களோட பெருநாள் போணுச்சு. இந்த vlog உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.